மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறை அருளாலும் குருவருளாலும் Maayan மயல்ல சோழி பிரசன்னம் மட்டுமல்ல, Aanmeegam சார்ந்த நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் பேசி வருகிறேன். அந்த வகையில் Maayan மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. என் அன்னை பிரத்யங்கரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்கள் வாழ்க்கையில் நிறையும். ஒரு நிகழ்வு மனிதனுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் இன்பமும் துன்பமும் வேதனையும் சந்தோஷமும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அது மனித உயிர்களுக்கு மட்டுமல்ல, ஏன் நம்மை ஆற்றி படைக்கின்ற நவ கிரகங்களுக்கும் அது உண்டு. நவ கிரகங்களும் படாத பாடுபட்டு கொண்டுதான் இருக்கின்ற காரணம் இவையெல்லாம் இறைவனுடைய படைப்புகள் தானே. நவ கிரகங்கள் இறைவனுக்கு இணை என்று கூட சொல்ல முடியாது. இறைவனால் நம் நலன் பொருட்டு நம் நமது நன்மைக்காக அமைக்கப்பட்டவர்கள். அந்த வகையில பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களுடைய நாயகன் அப்படின்னு பார்த்தா சூரியன். சூரியன் நான் மாயன் மயல்ல தொடர்ந்து சூரியனுடைய பயிற்சி ஒவ்வொரு தமிழ் மாதமும் நான் சொல்லி வருகிறேன். தமிழ் மாத பிறப்பும் சரி, சூரியனுடைய பயிற்சியும் சரி, ஒரே காலகட்டத்தில் நடைபெறும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சூரிய பகவானுடைய பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா சிம்மம் சிம்மம் டு இப்ப கன்னிக்கு பயிற்சி ஆயிருக்கின்றார். சிம்மம் அதாவது கடந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சிம்ம சூரியனாக பலன் தந்தார். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பல வருடம், ஒரு வருடத்திற்கு பிறகுதான் சூரியன் தன்னுடைய சொந்த இடத்திற்கு வருவார், சொந்த இடத்துக்கு வந்து அமருவார். ஆனால் அவர் வந்த நேரம் பாருங்களேன், அந்த இடத்துல கேது பகவான் இருந்தார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில சூரிய பகவான் ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்னெல்லாம் சொல்லக்கூடிய அந்த சூரியன் நவகிரகனுடைய நாயகன், அவனை மையமாக வைத்துதான் மற்ற கிரகங்கள் இயங்குகின்றன. அப்படிப்பட்ட அந்த சூரியன், அப்படிப்பட்ட சூரியனும் சில நேரத்தில், சில நிமிடத்தில், சில காலத்தில் கலங்கித்தான் போகின்றார். காரணம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். தேவர்கள் பாற்கடலை கடைய முற்படும் பொழுது துணைக்கு அசுரர்களை அழைத்து சொல்கின்றார்கள். ஆனால் அந்த அமிர்தம் முழுவதுமே அசுரருக்கு போய்விட்டால் நன்மையை விட தீமை அதிகமாகிவிடுமே என்று கலங்கி நின்று நாராயணனிடம் முறையிடும் பொழுது நாராயணன் மோகினி அவதாரம் எடுத்து அந்த அமிர்தத்தை பங்கிட்டு கொடுக்கின்றார். அப்பொழுது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே அசுரன் அமர்ந்து விடுகின்றார்.
அதை பார்த்து விடுகின்றார்கள். அதற்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த அசுரன் அமிர்தத்தை விழுங்கி விடுகின்றார், அருந்தி விடுகின்றார். சூரிய சந்திரர்கள் இருவருமே நமக்கு இடையே இருப்பது தேவர் அல்ல அசுரர் என காட்டி கொடுத்து விடுகின்றார்கள். அதன் காரணமாக நாராயணன் தன் கையில் மோகினி வடிவத்திருந்த நாராயணன் தன் கையில் இருந்த மத்தை கொண்டு அவர் தலையில் அடிக்கின்றார். தலை வேறு உடல் வேறாக பிரிந்து போகின்றது. தலை ராகுவாகவும் உடல் கேதுவாகவும் மாறி நவ அமிர்தம் உண்ட காரணத்தினால் நவ கிரகங்களுக்கான கிரகாதிபதியை படுகின்றார்கள். யோககாரனாக ராகுவும் ஞானகாரனாக கேதுவும் விளங்குகின்றார்கள். மனித வாழ்வுக்கு மட்டுமல்ல நவ கிரகங்களும் படாத பாடுபடுகின்றன. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் எல்லோரும் சொல்றாங்க. சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்றெல்லாம் வருடா வருடம் நடைபெறுகின்ற சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் பற்றியெல்லாம் சொல்கின்றார்கள். கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள், இப்படி இருங்கள், அப்படி இருங்கள், ஆலய நடை கூட சாத்தி விடப்படுகின்ற காலகட்டம் என்றெல்லாம் சொல்கின்றார்கள். ஆனா என்னுடைய இந்த சோழி பிரசன அனுபவத்துல ஒரு அனுபவம். காரணம், சந்திர கிரகணம் என்பது சந்திரன் சந்திரனை அந்த கிரகம் அசுர கிரகம் பற்றும் பொழுது சந்திரன் யாரு? மனோகாரன். மனோநிலையில கடுமையான மாற்றங்கள் ஏற்படும். முன்னும் பின்னும் பாருங்களேன், ஒரு கிரகணம் தொடங்குவதற்கு முன் மூன்று மணி நேரம், பின்னும் மூணு மணி நேரம், கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் குறைந்த காலமே இருந்தாலும் கூட சந்திரனும் சூரியனும் ராகு கேதுவினால அவங்களோட கையில் அகப்பட்டுறாங்க. பார்க்குறோம்ல, கோடிக்கணக்கில் போட்டு வீடு கட்டுறோம். ஆனால் வீடு கட்டினாலும் கூட உள்ள ஒரு சர்ப்பம் இருக்கு என்று தெரிந்தவுடன் வீட்டை விட்டு வெளியே வந்துடுறோம். அந்த சர்ப்பம் போனதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்குள்ளே போனாலும் கூட நிம்மதி இருக்கா? அது மாதிரி தாங்க இந்த நிகழ்வு. ஒரு சூழ்நிலை, அதாவது மனிதனுக்கு மட்டுமல்ல நவ கிரகங்களும் இந்த நிலையை அடைகின்றன. அந்த வகையில சூரியன், இந்த சூரியனுடைய பயிற்சி, இந்த வருடத்துடைய கடைசி கிரகணத்துடைய பயிற்சி. கடந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய பயிற்சி பார்த்தோம். வெண்மை பொருந்திய அந்த சந்திரன் ரத்த சிவப்பாக மாறிய ஒரு நிகழ்வை எல்லாம் நாம் பார்த்தோம். அந்த வகையில் பார்க்கும்போது சூரியன், காரணம் இந்த சூரியனுடைய பயிற்சி எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் இருந்து அவர் மாறுகின்றார். சிம்மத்திலிருந்து அவர் பார்த்தீங்கன்னா இப்போ கன்னிக்கு வந்திருக்கார். கன்னியில் அவர் சூரிய பகவான் இருக்கும் பொழுது நடைபெறுகின்ற இந்த சூரியனுடைய பயிற்சி ஆத்மகாரகன், பிதுர்காரகன், நம்முடைய முன்னோர்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அமாவாசை. அந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை, மறந்தவனுக்கு மகாலயம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். மனிதன் வாழ்கின்ற காலத்தில் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளவில்லை. எங்க அப்பா எனக்கு அது செய்யலை, இது செய்யலை, என் பிள்ளை என்னை சரியாக கவனிக்கவில்லை என்று கண்ணீரோடு வேதனையோடு மறைகின்ற அந்த ஆத்மா பிதுர்லோகத்திலிருந்து பூமியை நோக்கி நகர்கின்ற ஒரு காலகட்டம். அடி அமாவாசை வருது, தை அமாவாசை வருது, மாதா மாதம் அமாவாசை வந்தாலும் கூட இந்த மகாலய அமாவாசையுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய அவரிடம் அனுமதி பெற்று பூமியை நோக்கி நகர்கின்றது.
பூமியை நோக்கி நகர்ந்து வருகின்ற ஒரு காலகட்டம் தான் இந்த மகாலய அமாவாசை. அந்த காலகட்டத்துல நமக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, வெறுப்பு இருந்தாலும் அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. வாடுகாண்ட காலத்தை அதெல்லாம் புரிஞ்சிக்கல. ஆனா நம்ம விட்டு மறைந்த பொழுது இந்த பூமியில நம்மை நோக்கி வர்றாங்க. ஆகா, அப்ப சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, இரண்டு ஆத்மாக்கள் அங்கிருந்து நகர்ந்து வருகின்றன. நகர்ந்து வரும்பொழுது ஒரு ஆத்மா சொல்லுது, ஏப்பா வாழும் பொழுது உன் பிள்ளை உன்னை கொடுமைப்படுத்தினா அவமானப்படுத்தினா வீட்டை விட்டு வெளியே அனுப்பினான் என்றெல்லாம் புலம்பினாயே, இப்ப அவர்களை பார்க்க போகிறாயே, எந்த முகத்தை வைத்துக் கொண்டு என்று அவர் கேட்கிறார். அவர் கேட்டதுல ஒன்றும் தப்பு இல்லைங்க. அந்த நிகழ்வை அவர் அனுபவித்தார் அந்த ஆத்மா. அப்ப சொல்றாரு, அப்பதாங்க என் பையன் என்னை புரிஞ்சுக்கலைங்க, இப்போவாது என்னை புரிஞ்சிருப்பாங்க, அந்த நம்பிக்கையில தாங்க வர என்று சொல்லி வருகின்றார். ஆனா இப்ப சொல்றாரு, எங்க அப்பா, இன்னொரு ஆத்மா சொல்லுது, எங்க அப்பா என் பிள்ளைகளை வந்து நான் உயிருக்குயிரா பார்த்தேன், கோடிக்கணக்கில் சொத்துக்களை அவர்களை விட்டு சென்றிருக்கின்றேன், அது மட்டும் இல்ல பேரும் புகழையும் கூட அவர்களுக்கு நான் விட்டு சென்றிருக்கின்றேன் என்று கூறுகிறது. ரெண்டு ஆத்மாக்களும் வருகின்றன. அதாவது முதலில் சொன்னேன் அல்லவா, அந்த ஆத்மா வரும்போது பார்த்தா அந்த பையன் எள் எடுத்து தண்ணீர் நினைத்து நாராயண நாமத்தை சொல்லி, அப்பா வாழும்போது நான் உங்களை சரியா கவனிக்கலப்பா, இப்போ உங்களை உணர்றேன்ப்பா, என்னுடைய தொழில வாழ்க்கையில துயரங்களை நோக்கி நான் நடந்துகிட்டே இருக்கேன்ப்பா, ஒருவேளை இது ஒரு காரணமா இருக்குமா? எந்த ஜோதிடரை பார்த்தாலும் அவர் இதைத்தானே சொல்கின்றார், எனக்கு அதுல நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, இந்த எள்ளும் தண்ணியும் ஏத்து என்னையும் என் வம்சத்தையும் காப்பாத்துங்க. மேலே இருந்து அந்த ஆத்மா கண்களில் இருந்து சொட்டு சொட்டாக கண்ணீர் வருகின்றது, சொட்டு சொட்டா கண்ணீர் வருது. அடடா, என் பிள்ளையை நான் தவறாக புரிந்து கொண்டேனே என்று ஓடி செல்கின்றார். சூரியனிடம் செல்கின்றார். என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தரக்கூடாதா? தயவு செய்து அவருடைய கர்மாவின் பாதிப்பில் விடுதலை. இதுதாங்க மகாலய அமாவாசை, இப்படிதாங்க மகாலய அமாவாசை சொல்லணும். இன்னொரு ஆத்மா சொன்னது அல்லவா, பேரும் புகழும் சொத்தும் சுகமும் அத்தனையும் வைத்து விட்டேன்னு. அங்க வந்து பார்த்தா அவங்க பையன் வெளிநாட்டுல இருக்கா. சொல்றாங்க அவர் மனைவி, ஏங்க இன்னைக்கு மகாலய அமாவாசை, நீங்க உங்க அப்பாவுக்கெல்லாம் சே அட ஏங்க வாழும்போது எல்லாம் தான் பண்ணி கொடுத்தாரு, அவர் என்னத்தை நினைக்க போறாரு நம்மள, விடுமா, இது நல்லா வந்த வெளிநாடு வந்துட்டு ஜாலியாக கொண்டாடும். அந்த அந்த அம்மா சொல்றாங்க, அப்படிலாம் இல்லைங்க, நம்ம இந்த வாழ்வுக்கு காரணம் உங்க அப்பா தானே, தயவு செய்து கொஞ்சம் ஒரு எள்ளும் தண்ணியை வச்சு நீ சும்மா இருங்க, கொடுக்குற எள்ளும் தண்ணி அங்கே போய் சேருமா அது என்று அவர் சொல்கின்றார். விநாசகாலே விபரீத புத்தி. அந்த அம்மா மனம் கலங்கி போகின்றார்கள். உடனே அந்த ஆத்மா திகைத்து போகின்றது. திரும்ப சூரியன் போறார். திரும்ப வந்த இடத்தை நோக்கி நகர்கின்றார். பரம்பொருளே, நான் இங்கேயே உன் பாதத்தில் தங்கிவிடுகின்றேன். எவ்வளவு நம்பிக்கையை ஓடி ஓடி வேர்வை சிந்த கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தி அவமானப்பட்டு பொன்னையும் பொருளையும் விட்டு வந்தேனே, என் பிள்ளை என் வாய் தாகம் தீர்க்க ஒரு சவ தண்ணி தரலையே, ஒரு எள்ளு கூட வைக்கலையே என்று அவர் கலங்கிய பொழுது இந்த நிகழ்வு உடனே சூரிய பகவான் சிரிக்கிறார்.
பாருங்க, இந்த ஆத்மா புலம்பல் நன்மையாக அந்த ஆத்மா ஒரு ஒரு ஆத்மா அப்படியே புலங்கிதம் அடையுது, ஆனந்தம் அடையுது. ஒரு ஆத்மா கதறுது, ஐயோ என்று கதறுகின்றது. அப்பொழுது பார்த்தா ஒரு நிகழ்வு நடக்குது. எதிர்பாராத இவருடைய தொழில மிகப்பெரிய நஷ்டம், தோல்வி, இருப்பதை இழக்கின்ற ஒரு சூழ்நிலை. அப்பொழுது சொல்றாங்க அந்த அம்மா, நான் அப்பவே சொன்னேன் இல்லைங்களா, அப்பவே சொன்னேன் இல்லைங்களாங்க. ஆமா, நீ ஏதாவது ஒன்று இழந்துட்டா ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் இதையே சொல்லு, பழகதையே பேசிட்டு என்று அவரை தட்டுகின்றார். பார்த்தீங்களா, ஒரு காலம் கெடும் பொழுது நல்ல விஷயங்கள் கூட நம்மை விட்டு கடந்து போகின்றது. என்னுடைய அனுபவத்துல சொல்ற, நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நம்முடைய ஆத்மா நம்மோடு வாழ்ந்து மறைந்த பெற்றோராக இருக்கலாம், சகோதரன் சகோதரி இருக்கலாம், ஏன் குருவை கூட இருக்கலாங்க. என் நண்பர் ஒருவர் வாழ்க்கையில முன்னேறுகின்றார், நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்கின்றார். தாந்திரிகத்துல மாந்திரிகத்துல மிக உயர்ந்த உன்னத நிலை அடைந்து ஒரு ஆலயம் கட்டுகின்றார். அவரு அமாவாசை அன்னைக்கு பிண்டம் வைக்கிறாருங்க. ஒரு பிண்டம் தாய்க்கு, ஒரு பிண்டம் தந்தைக்கு. அவர் கேட்கிறாரு, இன்னொரு பிண்டம் எதுக்குங்க? இல்லை, என் குருவுக்கு வைக்கணும். வைக்கலாம்ல, கண்டிப்பா வைக்கலாம். ஏன்னா அந்த குருவுக்கு வைக்கின்றார். அந்த சூரியனும் அது அம்மா அப்பா மட்டும் வரலைங்க, சூரியன் அருகில் இருந்த குரு திகைத்து போ. சூரியன் சொல்றாரு, உன் சீடன் உனக்கு பித்திரு வைக்கிறான், போய் பாரு. அந்த எல்லையும் தண்ணியை அருந்தி அவனை ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாங்குறார். திகைத்து போகின்றார். இத்தனை பிள்ளைகளை பெற்றும் எனக்கு யாருமே வைக்கலையே ஓடி வருகின்றார். குருவை பா குரு சீடனை பார்க்கின்றார். கண்களில் நீர் மல்குக, என் வாழ்வுக்கு வழிகாட்டியவரே என்று நினைத்தவர் வைக்கின்ற அந்த பிண்டம், அந்த எள்ளு தண்ணி அந்த குரு ஏற்றுக்கொண்டு கண்களில் இருந்து மல மல மலமான கண்ணீர் வருகின்றார். மனம் நெகிழ்ந்து ஆசீர்வதிக்கிறார். இதுவரை நான் கற்ற மந்திரங்கள் அத்தனையுமே உனக்கு கிடைக்கட்டும் என்று நீ நன்றாக வாழ்வாய் என்று ஆசீர்வதிக்கின்றார். இதுதாங்க வாழ்க்கை. வாழும் பொழுது நம்ம எதுவும் பண்ணாட்டாலும் அது செய்யணும். இதெல்லாம் ஏன் இப்ப இந்த சூரிய கிரகணத்துல சொல்றேன்னா, இந்த சூரிய கிரகணத்தின் பொழுதுதான் இந்த சூரிய கிரகணத்தின் பொழுதுதான் இந்த மகாலய அமாவாசை வருது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த காலகட்டத்துல ஒரு நிகழ்வுங்க. அந்த பாத்தீங்கன்னா நேரம் பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பத்தெட்டுல தொடங்கி மூணு இருபத்தி மூணு வரைக்கும் இந்த நிகழ்வு நடக்குதுங்க. சூரியன் திகைத்து போகின்ற ஒரு நிகழ்வு. அந்த சூரிய கிரகணம் நடைபெறுகின்றது, அமாவாசையும் நடைபெறுகின்றது. இந்த காலகட்டங்க, இந்த காலகட்டத்துல சூரியனுக்கே ஒரு நிலை, நமக்கு யார் செய்வார் என்று அந்த சூரியன் திகைத்து நிற்கின்ற ஒரு நேரம். நீங்க எல்லாம் மனமுருக அருகில் உள்ள சிவாலயம் செல்லுங்கள். கிரகணம் முடிந்த பிறகு மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிட்டு போவாங்க. எல்லாம் வேண்டாங்க. சூரியன் நம் நலன் பொருட்டே காலை முதல் இரவு வரை ஓயாமல் ஒழியாமல் நகர்ந்து கொண்டிருக்கின்றார். சூரியன் மனமுருக தியானம் பண்ணுங்க. சூரிய பகவானை நலன் நோக்கி நிலைங்க. காரணம், இந்த கிரகங்களுடைய இந்த சூரிய கிரகணமானாலும் சந்திர கிரகணமானாலும் நீண்ட நேரம் கிடையாதுங்க, குறுகிய காலம்தான்.
அப்படிப்பட்ட சூரிய கிரகணம் இந்த பத்து ஐம்பத்தி ரெண்டுல இருந்து மூணு இருபத்தி மூணு வரை நடக்குது. நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஒன்று, அதாவது இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அடுத்த நாள் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி, இந்த இடைப்பட்ட குறுகிய காலம் வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு நம்பிக்கை வர்றவங்களாம் இந்த மனதில் உங்கள் குரு உங்களுக்கு கொடுத்த மந்திரத்தை தியானம் செய்யுங்கள். ஓம் நம சிவாயா, ஓம் கிரீம் ஓம் நம சிவாயா, ஓம் ஸ்ரீ விஷ்ணுமாயா என்று உங்களுக்கு குரு ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவ. எதுவும் தெரியலன்னா ஒன்று செய், நான் வெற்றி பெற வேண்டும், நான் வெற்றி பெற வேண்டும், நான் வெற்றி பெற வேண்டும், நான் வெற்றி பெற வேண்டும். அந்த மனதுக்குள்ள இந்த நான் வெற்றி பெறணும், வெற்றி பெறணும், வெற்றி பெறணும், அதை விதையுங்களே, அதுவே மந்திரமாக மாறும். தமிழின் சிறப்பு அதுதானே. ஒரு வெல், ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அந்த வெல்லுகின்ற வார்த்தை வெற்றி பெறுவே, என்னால் முடியும், என்னால் முடியும், என்னால் முடியும் என்று தியானி எங்கள் மனமுருகு. தெய்வ நம்பிக்கை இல்லாவிட்டாலும் கூட என்னுடைய அனுபவத்துல குறுகிய ஒரு மந்திரம் இருக்குன்னா அந்த மந்திரத்தை அட்சர லட்சம் ஜபிக்கணும்பாங்க. இப்ப காயத்ரி இருபத்தி ஆறுன்னு சொல்லுவாங்க, இருபத்தி நாலு சோடசி, இப்படியே பதினாறு சோடசி, இத்தனை லட்சம் ஜபிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்வார்கள். ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிப்பீர்களானால் ஆயிரம் முறை சொன்ன பலன். அப்போ ஆயிரம் முறை சொன்னா நினைத்து பாருங்கள். உன்னை நோக்கி நம்ம அடையணும்னா எளிய வழி இதுதான். அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரிய கிரகணம். இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில எல்லா நலமும் வளமும் விளையிலும். அதே நேரம் இந்த சூரிய கிரகண காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா தர்பைன்னு சொல்லுவாங்க. அந்த தர்பையை வீடு முழுவதும் அங்க அங்கெல்லாம் கொஞ்சம் கிள்ளி வைங்க. நீர் பாத்திரங்கள் தான் அது மேலே வைங்க. சூரிய கிரகணம் முடிந்த பிறகு ஒரு தர்பையை தலையில் வைத்துக் கொண்டு கங்கா, யமுனா, சிந்து, காவேரி, தாமிரபரணி என்ற அந்த நதிகளை நினைத்து குளித்து நெற்றிகளை விபூதியோ நாமமோ ஏதோ ஒரு தெய்வீக குறியீடை அணிந்து மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்கள். அடுத்த மகாலய அமாவாசை நவ கிரகங்களும் உங்களுக்கு நன்மை செய்யும்.